அலப்பறல அவன் தான் என்ன வர்றாங்க அலத்துறியா அலத்துற
என்ன அடுத்து ஞாபகம்
ஏய் மச்சான் வாங்கடா டேய்.
வராங்க.
அது ஒண்ணுமே இல்லை பாரு.
ஒண்ணுமே எல்லாம் வாங்க முடியாது.
இன்னைக்கு மொட்டையா சூத்து வேலை பத்தி நிறுத்து. இவனுக்கு அம்மா சரி எரிக்கி போச்சுமா, ஒண்ணு ஒன்றா போட்டு உடைப்பான். இவனுக்கு மென்டல் ஆகி போச்சுமா. இவனுக்கு இவனை பிடிச்சி கட்டி போட்டாதான்
யாரு? இந்த பைரவன் எப்பேற்பட்டவன்?
சூப்பர் மாதிரி கேட்டு பார்க்க முடியா? பார்க்க கொஞ்சம்
நான் ஒன்று நினைத்தேன், இந்த கோட்டைக்குள் நுழைந்தேன்.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு கிடைத்ததோ என் நாட்டின் அமைச்சர் பதவி.
ஆ ஆமாங்க ஐயா.
அது மட்டுமே என் நாட்டின் இளவரசி என்னுடைய வலைக்குள்.
ஆ ஆ வந்து எங்கேருந்தோ வந்தீங்க அப்படின்னு வலையை வீசி பிடிச்சிட்டீங்க.
இந்த இரண்டையும் வைத்து இந்த விஜயபுரி கோட்டையை என் வசமாக்கி காட்டுகின்றேன்.
ஆ ஆ
பின்தொடர்ந்து வாருங்கள்.
ஐயோ, பார்க்காத இருக்க முடியலையே. எனக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. அவரை பார்த்து இருந்தது எனக்கு அவர் ஞாபகமே இருக்குது. எங்க போயிருப்பாரு ஒண்ணும் தெரியலையே. ஐயோ, அவரை பார்க்கற போல இருக்குது. ரொம்ப ஆசையா இருக்குது. அவர் மேல எனக்கு ரொம்ப பிரியமா இருக்குது. எங்க போயிருப்பாரு, எங்க வந்திருப்பாரு, ஒண்ணுமே காணவில்லையே. ஆ, பாத்தீங்களா?
இளவரசி அவர்கள் வருகின்றேன் என்று தெரிவித்தார்கள். வந்துவிட்டார்கள் இல்லையோ புரியவில்லையே. இளவரசி, இளவரசி, என்ன இந்த மக்கள்?
என்னங்க, நான் உங்களை எப்ப பார்த்தனோ
இளவரசியாரே, என்னை எப்பொழுது கண்டீர்களோ அதிலிருந்து உங்களுக்கு எதுவும் இல்லையே.
அதுல இருந்து எனக்கு உங்க மேல
எதுவும் காண சுத்தமா சுத்தமா தான் எதுவும் காணுமே.
எதுவும் இருக்குதா? சுத்தமா இருக்கு. நம்ம எதுவும் இல்லையே.
அது இல்லைங்க, எனக்கு கா
காக்கா வராத நினைக்கிறேன்.
ராத்திரில எங்க காக்கா வரப்போகுது?
மழை
எங்கன்னா தூங்கி இருக்க மரத்து மேல.
ஐயோ, புரிஞ்சுக்க மாட்டாரு. உங்க மேல காதல். ஆமாங்க,
அது எப்படி இருக்கும்?
எப்படி தெரியாதா?
எப்படி இருக்கும்?
நான் முன்ன பின்ன அடிபட்டு தான் சொல்லியிருப்பேன்.
இருக்கா?
நீங்க வந்துட்டு வச்சுக்கா, இப்ப நான் அங்க போனா தெரிஞ்சுக்குவேன் நானு.
காதல் உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ, அவர் நிறைய அடிபட்டு அதுல போய் சொல்றாரு.
இல்ல இந்த அரச எங்க கொஞ்சம் என்ன சொல்றேன் எனக்கு நாளைக்கு கிரக பிரவேசம் எங்குமே தேடினேன் அரசியல கிடைக்கல.
ஆமா ஆமா, நான் சொல்லி வச்சுக்கிறேன். கண்டிப்பா தருவேன். கிடைக்கல
ஒரு சட்டை
சொல்லிட்டாப்ல ஆளுக்கு ஒரு கத்தனு.
சரி ஓகே. என் மீது பார்த்த உடனே காதல்.
எனக்கு ரொம்ப காதல் வந்துருச்சுங்க. எதனால தெரியுமா?
எதனால்?
நான் ஒரே பண்ண இருக்கும்போது என் கைது முத்தாட்ட அறக்க வந்தீங்களே, அவ்வளவு காலம் இருந்தாலும் நீங்க எவ்வளவு வீரமானவர், எவ்வளவு தைரியமானவர், எவ்வளவு பலசாலி.
ஏய் ஆமா,
அதனால உங்க மேல எனக்கு பாசம் வந்துருச்சுங்க.
அதில் என்னுடைய வீரத்தை கண்டு நீங்கள் உங்கள் மனதை பறி கொடுத்து விட்டீர்கள் என்னிடத்தில்.
ஆமாங்க,
இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இது கடைசி வரை நீடிக்குமா?
சந்தேகமா?
ஏ, நேற்று வரை நானோ கல்வன், இன்றுதான் உன் நாட்டின் அமைச்சர். உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது.
ஐயோ நில்லுங்க. அமைச்சர் சொல்றீங்களே, அந்த அமைச்சர் நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
என்னங்க நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீர்கள்.
ஆமா,
இருந்தாலும் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது. ஒரு சத்தியம் செய்து கொடுத்தால் நான் உங்களை காதலிக்கின்றேன்.
ஒரு ஆம்பளை ஒரு பெண்ணு பார்த்து சத்தியம் கேட்பாங்களா?
கரும்பு தின்ன கூலி தேவையில்லை, இருந்தாலும் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கணும்.
ஆமா, நம்ப முடியாது இப்பெல்லாம்.
இப்ப இருக்கிற பெண்களை நம்பவே முடியாது.
நீ எனக்கு காதலிக்கல, இந்த கரண்ட்ல கை வச்சு செத்துருவேன், செத்துருவேன்.
என்ன இல்ல, பல பெண்கள் இப்படிதான் சொல்றாங்க, நான் சாவ போறேன் சாவ போறேன். எப்படி சாவுற நான் பாக்குறேன்.
என்னை வழி விடுங்க, என்னை வழி விடுங்க, இந்த கரண்ட்ல கை வச்சு வழி விடுங்க, என்னை வழி விடுங்க.
ஐயா,
இப்போ உன்னை எத்தனை பேருக்கு தடுக்கிறாங்க?
யாரும் சொல்லுங்க.
அப்புறம் என்ன தடுக்கிறீங்க? விடுங்க விடுங்க விடுங்க, சாவடி பார்க்கலாம்.
ஐய், என்ன போய் கேட்டேன்.
இல்ல, இந்த உயிர் உடலை விட்டு எப்படி பிரிகின்றது என்று இதுவரை யாருக்கும் தெரியாது.
நான் கூட பார்த்து இல்லைங்க.
நீ சாவு, நாங்க எல்லாரும் பார்க்கணும்.
நீ போய் செத்துடு.
சீக்கிரம் சீக்கிரம் பார்க்கணும்.
அப்படியே சாப்பிட்டு பார்க்கணும். செத்துட்டு பார்க்கவே கிடையாது.
கிடையாது.
சரிங்க, நான் உங்களுக்காக கரண்ட் கை வைக்கிறேங்க.
சாவு சாவு வை வை சீக்கிரம் சாவு சீக்கிரம் சாவு. என்ன பாத்து
அநேகமா முடிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னது பம்பு வச்சு போறப்பா?
போட்டிருக்கோம். நானே அப்பா எனக்கு ஒண்ணு தெரியாது சாமி, நீ தான் போய் அதை பண்ண சாவ சொன்ன. சாட்சி நான் இருக்கிற எங்க போனாலும் சொல்லுவேன் நான்.
ஐயோ, சத்து கையில எப்படி செக் பண்றது?
எல்லாத்தையும் நீ தான், நீ உள்ள கழிச்சு போத்து நிச்சயம் ஆகி போச்சு.
ஐயோ ஐயோ,
போலீஸ் போலீஸ் வரலன்னா கூட நானே நேரா போய் சொல்லிட்டு வருவேன், தானே சாவட்டும்.
நான் ஒரு பங்கு அதிகமாக வாங்கிக்கோ.
சரி அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, இப்ப எப்படி செக் பண்றது?
காப்பாத்துறதுக்கு நான் வயசு சொல்றேன். என்ன பண்ணா இப்போ வந்து அதுக்கு மூச்சு நின்று போச்சு.
சொல்லுப்பா சொல்லுப்பா, என்ன செய்ய வேண்டும்?
மூச்சு வரணும்னா வாயோட வாயை வச்சு ஊதணும்.
முதல்ல மூச்சு இருக்கு நான் பார்க்கணும்ல.
இல்ல அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. ஏன்னா எதுக்கு ஒரு சரிப்பட்டு வருவேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, அது எனக்கு தெரியும்.
ஆமா,
அதனால நீ என்ன பண்ற, மூகலை கை வச்சு மூச்சு வருதான்னு முதல்ல பாரு.
என்ன செய்ய வேண்டும்?
வரல, வரல.
ஐயோ வரலையா?
வரல, வரல.
நாலு லட்சம் நாலு லட்சம் நான் தானா?
வரலையே.
இட்டு முச்சாமுக்கு இட்டு முச்சாமுக்கு நெஞ்சு நெஞ்சு முச்சாமுக்கு.
எத்த பூச்சாம்பு கொடுத்தியா? ஆ நெஞ்சு பூச்சாம்புக்கு என்ன வந்த போலாம். உனக்கு எங்கன்னா கை வச்சு அமுத்திட்டா உனக்கு நல்லா கழுத்துக்கு நேரா காலை வச்சு மேரிக்கணும்.
என்ன? இது செய்வன.
வாய் என்ன சொல்லலாம் அப்படியே சரியாப்பா போய் தண்ணியில போய் தெளி போ.
ஏய், தண்ணி குடுப்பா.
தண்ணி தெளி தண்ணி தெளி.
தண்ணி குடுப்பா. ஏய்,
பாய் மச்சான் தண்ணி அங்க தெளில நீ குடிச்சாவது உயிர் வரும்.
அங்கே தெளி சொன்னேன். தெளிவா சொன்னீங்களா என்ன?
டேய் ஆத்துல போனா கூட அச்சுமா மாட்டே நீ.
தண்ணி தெளி சொன்னாரு. தெரிஞ்சுப்பா. நான் என்ன பண்ண புரியுது?
முகத்துல முகத்துல தெளி, வேற எங்க எங்கேயோ தெளிக்கிற நீ.
அங்கே தெளிக்கணும்.
அங்க தெளி.
முன்ன கூட தெரிஞ்சிருந்தா எனக்கு தெரியும்.
ஆஹ் எங்களுக்கு அதே வேலை தான் தெளிச்சுக்கினே இருக்கிறோம்.
உங்களை மாற்ற கொஞ்சம் என்ன
ஆஹ்
என்னை யார் காப்பாத்தியா காப்பாத்துனீங்க? நீங்க காப்பாத்துனீங்களா?
காப்பாத்திருப்பேன் என்ன உள்ள ஏந்துவான்னு சொல்ல.
யார் காப்பாத்திருப்பாங்க? நீ காப்பாத்துனீங்களா?
அவர் தான்
தெரியலையே.
உன்னை காப்பாத்துறதுல ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு அவரு. அதனால மிருதக்கார் பக்கத்துல ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு.
எப்படி காப்பாத்தினாரு? என்ன
நானும் செஞ்சு காமிக்கும் அதே மாதிரியே
எப்படி காப்பாத்தினாரு?
நான் உக்காந்து பார்த்து தான் இருக்க முடியுது.
சரி, அவர் எப்படி காப்பாத்தினாரு அதை ஒண்ணு செய்து காம அவர்கிட்ட வந்து பார்க்கட்டும்.
என்ன பண்ணுறது? ஆ நான் வந்து செஞ்சு காமிக்குவா?
ஆமா,
இல்ல நான் வரல, அவரே வருவார். ஏதோ உன் குடும்பம் நீயாவது சாவரத்தை நான் பார்க்கலான்னு பார்த்தேன். அது வந்து கொஞ்சம் போயிச்சுக்கிறேன். என்ன படத்துன்னு தெரியல பாவம். மிருதக்காரா எது நடந்தாலும் வாய் திறக்காது நீ.
எழுந்துச்சா? எழுந்து விட்டீர்களா?
என்ன காப்பாத்துனீங்களா?
நான் தான் காப்பாற்றினேன்.
அப்படியா?
ஒரு வார்த்தைக்கு இறந்து என்று சொன்னார்.
நான் சும்மா நடிச்சு அதுல நம்பிட்டீங்களா?
நடிப்பா.
ஆமா
பத்தியா? முதலே சொன்ன பெண்களை நம்ப கூடாது.
ஆமா, இவ்வளவு ஆசை விட்டுங்க மறைச்சீங்க.
இல்ல, இந்த அஞ்சு நிமிஷத்துல என் உயிரே பூச்சி எங்க கழிச்சு வச்சிருக்கியோடு
ஆமா ஆமா
அவ்வளவு பயம் இருக்கட்டும். என்னங்க, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும்
என்ன எந்த நேரத்திலோ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலோ என்னை விட்டு பிரியமாட்டேன் என்ற ஒரே ஒரு அவ்வளவுதானே.
ஆமாங்க சத்தியங்க. என்னங்க?
சொல்லி விடவா அள்ளி விடவா அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா எந்த நிலையை கொடுத்து இதயம் வாங்கவா. வாசங்களாக பேசுகிறாய், பூக்குள்ளே பிறந்ததால் வாசங்களாக பேசுகிறாய், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறாய். மங்கை உன் கண்ணத்தில் மஞ்சளும் குங்குமம் சேர்ந்ததும் எப்படியோ, காலையின் வெயிலும் மாலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடிபூமிய புத்தகமானவேன் உலகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே உலக பூமிய புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன். புன்னகையே போதுமடி, பூக்கள் கூட தேவையில்லை. உன் நெஞ்சங்குழி அழகிலே தப்பித்து போனது யாரும் இல்லை. பூவே என் நெஞ்சுக்குள் சோழியை போலவே சாமியை போடுகின்றாய். பூவே என் நெஞ்சுக்குள் நீயும் ஏனோ இங்கே வாடுகின்றாய். கோடி கோடி யுகங்கள் வாழ எனக்கு இதயம் இருக்குதே, முதல் பாதங்கள் போதிட எனக்கு இங்கே இதயம் துடிக்குதே.
எப்படி?
நானா பாடலை
நானா பாடலையே நீதான் பாட வச்சே.
நானா பாடலை நான் பாடலை
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்சே. நானா பாடலையே நீதான் பாட வச்சே. கண்ணுனா தூங்கவில்லை, காரணோ தோணவில்லை. பொண்ணுனா ஜாதி முள்ளே பூமாலை ஆகவில்லை.
சேரவில்லை வாங்கி வரும் வேலை சொல்லி அந்த நாளே ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. உள்ளந்தான் நொந்து நொந்து நீ சொல்லி அந்த நாளே ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி.
நெஞ்சுலா புட்டி புட்டி
நெஞ்சு பூச்சி பூச்சி.
மிஞ்சி மிஞ்சி மானி மிஞ்சி நானு எவ்வளவு பொறுத்துங்கிறேன். இதுக்குதான் குழந்தை. நான் பெலாட்டு போய் வந்தேன், பெலாட்டு போய் வந்து இங்க ஆடி இது பாருங்க, இதுப்பா இதுக்குதான்
இந்த இடத்துல சிக்கி முடிக்கிற முட்டாய் விற்கிறவங்க யாரு வந்துக்கிறாங்க கேளுங்க. மேல கையில பை மாட்டிக்கிற கையில முட்டாய் பிடிச்சி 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 தருவாங்க.
சிக்கி பிடிக்க வந்தது.
கேமராப்பா கேமரா பாத்தியா?
கேமராவாது
எல்லாரையும் புரிய வச்சுக்கிறேன்.
யார் உன்னை வளர்த்தது? யார் யார் வளர்த்துங்க?
ஐயா
யார் வளர்த்துங்க? என்ன பார்த்தேன்?
பாத்தியா?
உள்ளந்தான் நொந்து நொந்து ஊமையானதையா.
நாங்கள் இருவரும் ஆடி பாடியது இதில் இருக்குது.
ஆமா, இதுல பேரு இருக்கா? பேரு கேமரா புல் பண்ணி வச்சுக்கிற.
எப்படி வந்தது?
நீ பயந்துடுவ, சின்ன பையன் பயந்துடுவேன்,
பார்க்காதடா,
ஏடா
பாப்பாத.
வாரி அடிச்சிட போதுடா.
ஏற்கனவே வாரி அடிச்சு தான் நம்ம நிலைமையில இருக்கிறேன் நானு.
என்ன பண்ண போறேன் இந்த போய்?
இது எத்தனை போய் இதே ஒப்பாட்ட காமிச்சேனா இந்த பாரு, உன் சீட்டு கீழே.
ஓட.
ஏய், ஏன்டா அவசரப்படுற?
ஆ ஆ ஆமா இல்ல
பேசிக்கிட்டு தானே இருக்கான், பேசிக்கிட்டு தானே இருக்கான். ஏன் அவசரப்படுற? ஏய், அவசரப்படாத.
எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஆட்டா தொக்கா அண்ணா, இதை காமிக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்?
ஆ நீங்க இதை பாரு,
டேய், உட்காரா. உட்காரா, எங்க அப்பாவோட. சொல்லுவியா? சொல்லுவியாடா?
இதை பாரு.
அதாவது நீங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிட்டீங்க, அவன் மொத்தம் பதிவு பண்ணிட்டான்.
ஆமா
அவன் எடுத்து போய் மேல இடத்துல காமிச்சானா அவன் கதை என்ன ஆகும்? அதனால நான் சொல்ற மாதிரி கேளுங்க. நீ அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் காலை புடிச்சுன்னு தொங்குங்க.
கேட்டு. டேய், உட்காரா. டேய், எப்படா, பால் சாப்பிடுறியாடா?
ஆ
பழம் சாப்பிடுறியாடா? பால் சாப்பிடுறியா? பூண்டு சாப்பிடுறியா? இல்ல வேணாடா சாப்பிடுறியாடா?
இல்ல ஒரு
ஏற்கனவே ஏற்கனவே மிரண்டு போய் வந்துருந்தாரு.
இப்போ நான் என்ன செய்ய வேண்டும்?
நீ வந்து காலை பிடிக்கணும்.
சரி.
நீ ஓடியா நீ என் புஜத்தை புஜத்தை பிடிக்கணும்.
ஏய்,
புஜம் புஜத்தை புஜத்தை.
அப்படி செஞ்சீங்கன்னா சொல்ல மாட்டேன்.
டேய், அப்பாக்கு தெரியாத நான் பின்னாடி கவனிக்கிறேன்டா.
அது கேட்டு கவனிக்கணும் என்ன. ஆ முன்னாடி கவனிச்சுன்னா புரியும், முன்ன கவனிச்சாலும் பரவாயில்ல. நான் என்ன பணத்தை கேட்கும்போது முன்ன கொடுத்தீங்கன்னா ஒண்ணு அதான் சொல்றேன்.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்டா, நான் சொல்ல மாட்டேன்.
இதை வெளியே சொல்ல மாட்டேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. என்னங்க,
இப்படிப்பட்ட காவலர்களை அருகில் வைத்திருப்பது
அவன் சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. அவனுக்கு எதனா கொடுத்தா எதுவும் சொல்ல மாட்டான்.
ஏதோ அவனை நீ மறைக்கிற, அவனை மறைச்சே வைத்திரு.
ஆமா,
சரி, இனிமுதற் கொண்டு இந்த பலாத்தோப்பில் நாம் சந்திக்கவே கூடாது.
கூடாதா?
உன் நாட்டு காவலன் பார்த்து விட்டால் இனி நம்மை பின்தொடர்ந்தே வருவான்.
ஆமா, வருவான்.
ஆகையால் நீயும் நானும் சந்திக்கும் இடம் அரண்மனை பின்புறம் மாந்தோப்பில் சந்திக்க வேண்டும்.
ஆகையால் அப்படியா?
மாந்தோப்பில் உனக்காக காத்திருப்பேன்.
சரிங்க, ஆகட்டுங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சீக்கிரம் வந்து வேண்டும். வரட்டுமா?